வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. ஊதிமலை முருகனுக்கு அரோகரா. ஊதிமலை மீதுகந்த பெருமாளே, நீலமயில் ஏறி வந்து அருள்வாயே. ஊதிமலை மீதுகந்த பெருமாளே, நீலமயில் ஏறி வந்து அருள்வாயே. ஆதிமக மாயி யம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா ஆதரவதாய் வருந்தி ஆதியருநேசர் என்று ஆளும் முன்னையே வணங்க அருள்வாயே. ஆளும் முன்னையே வணங்க அருள்வாயே. பூதமது வான வைந்து பேதமிடவே அலைந்து பூரண சிவாகமங்கள் அறியாதே பூணும் மூலை மாதர் தங்கள் ஆசை வகை நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேனை போகமுறவே விரும்பும் அடியேனை. நீதயவ தாயிரங்கி நேசவருளே புரிந்து நீதி நெறியே விளங்க உபதேச நேர்மை சிவனார் திகழ்ந்த காதில் உரை வேத மந்திர நீலமயில் ஏறி வந்த வடிவேலா நீலமயில் ஏறி வந்த வடிவேலா. ஓதும் மறையாக மஞ்சள் யோகம் அதுவே புரிந்து ஊழியுணர்வார்கள் தங்கள் வினை தீர ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீதுகந்த பெருமாளே ஊதிமலை மீதுகந்த பெருமாளே ஊதிமலை மீதுகந்த பெருமாளே நீலமயில் ஏறி வந்து அருள்வாயே. ஊதிமலை மீதுகந்த பெருமாளே நீலமயில் ஏறி வந்து அருள்வாயே. ஆதிமக மாயி யம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா ஆதரவதாய் வருந்தி ஆதியருநேசர் என்று ஆளும் முன்னையே வணங்க அருள்வாயே. ஆளும் முன்னையே வணங்க அருள்வாயே. ஊதிமலை மீதுகந்த பெருமாளே நீலமயில் ஏறி வந்து அருள்வாயே. ஊதிமலை மீதுகந்த பெருமாளே நீலமயில் ஏறி வந்து அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. ஊதிமலை முருகனுக்கு அரோகரா.